அருளுலக வாரிசாம் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள். ஒவ்வொரு வருடம் மாதிரியும் இந்த வருடமும் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் தமிழ் நாட்காட்டியை வெளியிட்டு இருக்கிறது. இதன் சிறப்பு இயல்புகளை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். தமிழ் மாதம் எப்படி வடிவமைத்திருக்கிறார்கள் என்றால், ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியிலையும் அந்த சூரியனானது அந்த ஒரு ராசிக்குள்ள நுழையும். அந்த மாதம் முழுவதும் அந்த ராசியில இருக்கும். அடுத்த மாசம் ஒன்றாம் தேதி சரியாக அடுத்த ராசிக்குள்ள நுழையும். இப்படித்தான் நம்ம தமிழ் மாதங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. அதனால சூரியன் ஒரு ராசியில இருக்கும் பொழுதெல்லாம் ஒரே தாள்ல அந்த நாட்கள் குறிப்பிடப்பட்டிருந்தால்தான் நமக்கு சூரியனோட அருளும் ஒன்பது கோள்கள்ல இருந்து எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கும். அஹ் நமது நாட்காட்டியில தான் பாத்தீங்கன்னா, இப்ப தை மாதம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தை மாதத்துல ஒன்றாம் தேதியில ஆரம்பிச்சு தை மாதம் இறுதி நாள் வரைக்கும், முப்பதாம் நாள் வரைக்கும் இந்த ஒரே நாள்ல இருக்கும். அப்ப சூரியனானது இந்த அஹ் மகர ராசிக்குள்ள நுழையிறது இங்க நுழையும். இந்த மாதம் முழுவதும் இந்த முப்பதாம் தேதி வரைக்கும் மகர ராசிக்குள்ளே இருக்கும். இதை ஒரே நாளாக இருக்கும். அஹ் போடு ஒரே தாள்ல இதை அச்சிடும் பொழுது நமக்கு கோள்கள்னால பாதிப்பு இருக்காது. இப்ப நம்ம உலகியல் நாட்காட்டியெல்லாம் என்ன இருக்குன்னா, ஜனவரி மாதம் முழுவதும் இருக்கும். ஜனவரி ஒன்றுல இருந்து ஜனவரி முப்பத்தொன்னு வரைக்கும் இருக்கும். தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னா பாதி மார்கழி இருக்கும், பாதி தை மாதம் இருக்கும். அப்ப தமிழ் மாதத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜனவரி ஒன்னாம் தேதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ராசியில பாதி இருக்கும், அப்புறம் பாதிக்கு மேல மகர ராசிக்குள்ள நுழையும். அப்படி இருக்கும் பொழுது அந்த சூரியன் ஒரு மா ஒரு ராசிக்குள்ள இருக்கிறது முழுவதும் ஒரே தாள்ல வராது. இங்கதான் முழு தை தமிழ் மாதத்துக்கு ஏற்பட போடும் பொழுது முழுவதும் அந்த ராசியில இருக்கும் பொழுது அது முழுமையாக நமக்கு ஒன்பது கோள்னால எந்த பாதிப்புகளும் இருக்காது. அது நமக்கு ஒன்பது கோள்களும் நமக்கு நன்மையை செய்யும்படியாக இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மேல அந்த எண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய எழுத்துக்கள்ல தமிழ் எண்கள்ல தான் கொடுத்துருக்கிறோம். தமிழ் எண்கள் ஒவ்வொன்றுமே ஒரு மந்திர வரி வடிவம் பெற்றவை. அப்ப இந்த இந்த நாட்காட்டி இப்படி நமது இல்லங்கள்ல இருந்தா முழுக்க முழுக்க ஒரு அருள் வழங்கு சாதனமாகவே இது செயல்படும். அடுத்தாற்போல பாத்தீங்கன்னா நம்ம குருதேவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப இருக்கிற கிழமைகளின் வரிசை தவறு. அதாவது ஞாயிறுல ஆரம்பிச்சு சனிக்கிழமை வரைக்கும் ஒரு ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனின்ட்டு போய்கிட்டு இருக்கிற வரிசை முறைகள் தவறு. அப்ப அது எப்படி இருக்கணும்? கைரேகை சாஸ்திரத்துல எப்படி இருக்குதோ, அதாவது வியாழன்ல துவங்கி வியாழன், சனி, ஞாயிறு, அடுத்தது புதன், செவ்வாய், திங்கள், அடுத்தது சுக்கிரன். இந்த வாரியான வரிசையில தான் இருக்கணும்னு குருதேவர் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஏன்னா வானவியல் சாத்திரத்துக்கும் ஒரே வரிசை தான், கைரேகை சாத்திரத்துக்கும் ஒரே வரிசை தான். நம்ம நாட்காட்டில அதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறோம். அதற்கு ஏற்றாற் போல உலகியலாக பார்க்கறதுக்கும் அந்த ஞாயிறு திங்கள் வரிசை முறையும் கொடுத்திருக்கிறோம். குருதேவர் சொன்ன அந்த கைரேகை சாத்திரப்படியான வானவியல் சாத்திரப்படியான முறையான தேதிகளும் இதுல வழங்கப்பட்டிருக்கின்றன. ரெண்டுமே இதுல இருக்குது. இதுல என்ன சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது உலகியல் நாட்காட்டியில உள்ளபடி பார்த்தீங்கன்னா அது பொருந்தி வராது. நம்ம குருதேவர் சொன்னபடி இருக்கின்ற தமிழர்களின் சித்தர்கள் என்ன கிழமைகள் வரிசைப்படுத்தி சொன்னாங்களோ அந்த கிழமையில இருக்கிறத பார்த்தா தான் அதுதான் முறையாக ராகு காலம் யமகண்டம் எல்லாம் இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டுக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, திங்கள் அன்றைக்கு உலகியலாக திங்கள் கிழமைனா அப்ப சித்தர் நெறிப்படி அது புதன்கிழமை. அப்ப திங்கக்கிழமை உலகியலா இருக்கிற திங்கக்கிழமைக்கு ராகு காலம், யமகண்டம், மரணயோகம் இது எல்லாமே நீங்க பார்க்கணும்னா எப்படி பார்க்கணும்னா, எதை வச்சு பார்க்கணும்னா புதன்கிழமைக்கு உண்டான ராகு காலம் தான் உலகியல் திங்கக்கிழமைக்கு பொருந்தி வரும். இதையும் நீங்கள் பார்த்து கொண்டீர்கள் என்றால் இந்த ராகு காலத்தின் முழுமையான பயன்களும், ராகு காலத்தை எப்ப விளக்கணும், எப்ப எந்த மாதிரியான பூசைகள் எல்லாம் செய்ய வேண்டும், நல்ல நேரம், இது எல்லாமே அந்த கிழமையின் அடிப்படையில சித்தர் நெறிகள் கொடுக்கப்பட்ட கிழமை அடிப்படையில பார்த்தீர்கள் என்றால் சரியாக இருக்கும். அதே போல பிரதோஷம் உலகியலாக ஒவ்வொரு திரையோதசியிலேயே கொண்டாடி விடுகிறார்கள். குருதேவர்கள் தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார்கள். சதுர்த்தசி இருக்கணும், மாலை நாலரைல இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்க வேண்டும். நாம் முழுக்க முழுக்க நமது நாட்காட்டில குருதேவர் அவர்கள் சொன்னபடி அந்த பிரதோஷத்தை கூறியிருக்கிறோம். இதையும் நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா பல நேரங்கள்ல உலகியல் நாட்காட்டில சரியாக இருக்காது. அப்ப சனி பிரதோஷம் நினைச்சிட்டு இருப்போம், உண்மையிலே அது சனி பிரதோஷமா இருக்காது. சாதாரண பிரதோஷம் நினைச்சிட்டு இருப்போம், அது சனி பிரதோஷமாக இருக்கும். இதெல்லாம் நமது நாட்காட்டில தெளிவாக குருதேவர் சொன்னபடி சித்த நெறிப்படி இதை வெளிவிட்டு இருக்கிறோம். அடுத்தாற் போல பண்டிகைகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம பல வருடங்களாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த தீபாவளி எல்லாம் மாத்தி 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 தான் அவங்க போட்டுக்கிட்டு இருக்கிறார்கள் வட இந்திய நாட்காட்டியின்படி. தீபாவளி எப்ப ஆரம்பிக்கணும்? அந்த அமாவாசை அன்று இரவாக இருக்க வேண்டும். இப்ப உலகியலாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க அமாவாசை அன்னைக்கு எப்ப முந்தின நாளே அஹ் சதுர்த்தசி அன்றைக்கே தீபாவளி என்று போட்டு விட்டார்கள். அஹ் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி. உண்மையிலேயே எப்படி வர வேண்டும் என்று பார்த்தால் அக்டோபர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி தான் நமக்கு அமாவாசை அன்றாக இருக்கிறது. அக்டோபர் இருபதாம் தேதி சாயந்தரம் நாலு மணிக்கு மேலதான் அமாவாசை துவங்குகிறது. அது வரைக்கும் சதுர்த்தசி தான். அப்ப தீபாவளி என்பது அமாவாசை கொண்டாடப்ப கொண்டாடப்படுகின்ற ஒரு திருவிழாவை நம்ம சதுர்த்தசியிலே கொண்டாடாமல் முறையாக நம்ம இந்து வேத நாம நாட்காட்டியில் என்ன சொல்லி இருக்கிறதோ அதுபடியே நம்ம கொண்டாடினோம் என்றால் முழுமையான பயன்களும் திருவிழாக்களின் பயன்களும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இதை முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்துவேத மறுமலர்ச்சி இயக்கம் கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் எங்களது வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.